நல்லாடையில் விபத்தில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் தொழிலதிபர் டாக்டர் ராமதாஸ் சகோதரர்கள் சமூக நல அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்ட ஆம்புலன்ஸ் சேவையை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். தேனிசை தென்றல் தேவாவின் இன்னிசை கச்சேரி கிராம மக்களை கவர்ந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை கிராமத்தை சேர்ந்த சிசைல் தொழிலதிபர் டாக்டர் ராமதாஸ் சகோதரர்கள் சமூக நல அறக்கட்டளை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நல்லாடை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்கள் அவசர நேரத்தில் ஆம்புலன்ஸ் கிடைக்காமல் உயிரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் அறக்கட்டளை சார்பாக ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆம்புலன்ஸ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்தோசித்து சிசைல் தொழிலதிபர் டாக்டர் ராமதாஸ் சேவையை பாராட்டி வாழ்த்துரை வழங்கி ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அர்ப்பணிக்கிறார்கள். நல்லாடை மாத்திரமல்ல, நல்லாடையை சுற்றியிருக்கின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் பயன்படும் வகையில் இந்த ஆம்புலன்ஸ் சேவை, கோயில் குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், தீமிதி திருவிழா, மருத்துவமனை, ஃபயர் எதுவாக முதல்வராக இருந்து வாழுகின்ற இந்த மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கைக்கு பின்னாலே மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே மிகுந்த மரபுப்படி மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் பின்னாலே ஆற்றுவார்கள்.